வணக்கம் விவசாயிகளே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, vasundhara நெல் நடவு பண்ணி நெல் போட்டு வந்த பின்னாடி நெல் கதிர்கள் எப்படி இருக்குது, அதோட தரம் எப்படி இருக்குன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். கரெக்டாக நெல் நடவு பண்ணி அறுபத்தஞ்சி நாள் டு எழுபது நாள் ஆகுது. இந்த ஸ்டேஜில் வந்து vasundhara நெல்லுக்கு எல்லா நெல்லும் மேக்ஸிமம் ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே பூட்டை நெல் பூட்டை வந்துருச்சு. நெல் பூவும் எடுத்திருக்கு. அது பாலினேஷன், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெல் பூ எடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம மருந்து அடிச்சிட்டோம். தண்டு புழுவுக்கு, பழுப்பு நோய்க்கு மற்றும் இலசுருட்டு புழு ஒன்று ரெண்டு இருந்துச்சு, அதுக்கும் அன்னப்பூச்சிக்கும் நம்ம மருந்து அடிச்சிட்டோம். அந்த மருந்து அடிக்கிற வீடியோவும் மருந்து என்னென்ன மருந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற வீடியோவும் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அதில் பாருங்கள், என்னென்ன நோய்க்கு என்னென்ன மருந்து, புழுவுக்கு என்ன மருந்துன்றதை நான் அதில் தெளிவாக சொல்லியிருக்கேன். மருந்தடித்து கரெக்டாக பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே பூட்டைங்கெல்லாம் வந்துருச்சு. மேக்ஸிமம் அன்னப்பூச்சி தொல்லையும் தண்டு புழு தொல்லையும் நான் ஸ்டார்டிங்லேயே மருந்து அடிச்சதுனால கட்டுப்படுத்திட்டேன். பழுப்பு நோயும் வந்து மேக்ஸிமம் இல்லை, இந்த குளிர்காலத்துலேயும் இல்லை, அதனால் பரவாயில்ல. vasundhara நெல்லோட போட்ட சைஸ் வந்து அம்மன் நெல்லோட கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். நெல்லோட ச சைஸும் கொஞ்சம் சேர்ந்து வரும். அது மட்டும் இல்லாத vasundhara நெல் இப்போ தான் பாலினேஷன் ஆகுது. இந்த மாதிரி டைமில் பாருங்கள், வீடியோவில் காட்டுறேன். நல்லா பூ எடுத்து கதிர் மேலே பூ சின்ன சின்ன பூங்களாக இருக்கும். இதுக்கப்புறம் தான் இதில் நெல்லில் வந்து பால் ஏறி vasundhara நெல் வந்து அறுவடைக்கு தயாராகும். அறுவடைக்கு இதுலேருந்து இன்னும் நாற்பது நாள் ஆகும் தயாராகிறதுக்கு. அந்த வீடியோவும் நான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ இருக்கிற சன்ன ரகங்களே வசுந்தராவும் ஒரு நெல் ஈல்டு எடுக்கிற கிராப்பு. நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு நெல் தரமும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நெல்லோட மூட்டை எண்ணிக்கையும் அதிகரிக்கும். ஒரு ஏக்கராவுக்கு நம்ம போடும்பொழுது ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது மூட்டை வரைக்குமே நம்ம எதிர்பார்க்கலாம் ஆவரேஜாக. அதுக்கு மேலேயும் வந்து நம்ம பராமரிப்பை பொறுத்து இன்னும் ரெண்டு மூட்டை மூணு மூட்டை நம்ம சேர்ந்து எடுக்கலாம். vasundhara நெல் ஈல்டு வைஸும் சரி நமக்கு பெட்டராகவே இருக்கும். மற்ற நெல்லுங்களை கம்பேர் பண்ணும்போது சன்ன ரகங்களில் vasundhara நெல் நல்ல ஈல்டு எதிர்பார்க்கலாம். அதனால் வந்து கரெக்டான டைமில் தேவையான உரங்களையும், நோய் வர்றதுக்கு முன்னாடியும் புழு இருக்கும்போதும் அதுக்கு தகுந்த மருந்துகளையும் நம்ம பயன்படுத்தினா போதும். இதை பாருங்கள், இந்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ தான் வந்து பாலினேஷனுக்கு தயாராகுது. சின்ன சின்ன பூலாங்கிறது தான் நெல் பூ. இந்த பூவிலேருந்து பாலினேஷன் ஆகி நெல் வந்து அடுத்ததாக பால் எடுக்கிற ஸ்டேஜுக்கு ஆகும். பால் எடுக்கிறதுக்கு இன்னும் நா நாற்பது நாள் ஆகும். நாற்பது நாளில் வந்து தாளெல்லாம் பழுத்து அறுவடைக்கு தயாராகிரும். நல்லா காஞ்ச பின்னாடி நம்ம அறுவடை பண்ணுவோம். அந்த அறுவடை வீடியோ உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து இந்த ஸ்டேஜில் இருக்குது என்னுடைய தோட்டத்தில். இதுதான் vasundhara நெல் நம்ம பராமரிச்சிருக்கோம். இதோட ஸ்டார்டிங் நடவுலேருந்து இப்போதைய பொ புடவை வரைக்குமே நான் வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஃப்யூச்சரில் அறுவடை வீடியோவும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். என்ன ஈல்டு வந்திருக்குதும் உங்களுக்கு நான் ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுறேன். இது போன்ற வீடியோகளை பார்க்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.